போது கை கைகட்டுகிறார்கள் என்பதற்காக பேசுவதை என்பதற்காக இவ்வாறான பேசுவார்த்தைகளை தவிர்த்து உணர்வோடு நீங்கள் ஏனென்றால் நாங்களும் மிக தெளிவாக சொல்லுகிறோம் நீங்கள் கிழக்குமான தமிழர்களின் தாயகம் அதை நாங்கள் ஒருபோது ஏற்றுக்கொள்ள மாட்டோம் மிக தெளிவாக நான் என்றும் சொல்லுகின்றேன் ஒவ்வொரு நாளும் கிழக்கு மாகாணம் தாயகம் அறிந்ததும் தாயகம் நாங்கள் வாழ்கிறோம் தமிழ் மக்கள் முப்பத்தி நாற்பது சதவீதம் வாழ்கிறார்கள் இருபத்தி இருபது சதவீதம் பத்து சதவீதம் சிங்கள மக்கள் வாழ்கிறார்கள் பதினெட்டு சதவீதம் ஆகவே நாங்கள் எப்போதும் சொல்லுவதோ கிழக்கு மாகாணம் இந்த மாகாணத்திலே வாழுகிற மூணு மக்களின் தாயகம் என்று என்றால் கிழக்கு மாகாணத்தை நாங்கள் தான் ஆள வேண்டும் அதுவும் தீயணையான அதற்கு ஒருபோதும் நாங்கள் இடம் அளிக்க மாட்டோம் என்பதை மிக தெளிவாக நாங்கள் சொல்லி வைக்க எங்களை பொறுத்த அது தீயம்மையாக இருக்கலாம் தீயபிஎப்பியாக இருக்கலாம் வேறு என்ன கட்சியாக இருந்தாலும் கிழக்கு மாகாணத்திலே வாழுகிற தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற மக்கள் கட்சிகளோடு இணைந்து பயணித்து நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் நான் உண்மையிலேயே மிக விரைவிலே தமிழ் எம்பிக்களோடு பேச இருக்கிறேன் எங்களுக்கு இடையில் இருக்கிற பல பிரச்சனைகள் நாங்கள் பேசி தீர்க்க முடியும்